வணக்கம் சார், Hari Cars Hari பேசுகிறேன். நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா இப்போ சும்மா ஒன்று நேற்று தான் ஷாப் வீடியோ போட்டிருந்தேன். இது ரெண்டு சும்மா போட்டிருந்தேன். ஏற்கனவே காலையில் ஒரு வண்டி கொடுத்தாச்சு, இந்த வண்டி இப்போ டெலிவரி கொடுத்தாச்சு. ஒரே நாளில் கம்பல்சரி ரெண்டு வண்டி இன்னைக்கு கொடுத்தாச்சு, சும்மா இல்லை. இந்த வண்டி நம்பி யாரும் வராதிங்க. அது முன்னாடி முக்கியமான ஒரு இது, நம்ம அட்ரஸ் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ்லேயே இருக்குது. ஆற்காடுலேருந்து பக்கமே தான். முன்ன வந்து வேற இடம் இருந்தது, இப்போ வந்து மாறி போச்சு. ஆற்காடுலேருந்து பக்கத்தில் இருக்குது. தயவுசெய்து என்ன வண்டி இருக்குன்னு ஃபோன் பண்ணிட்டுருக்காங்க. இந்த வண்டி பார்த்தோன்னா ஐயா வந்து காலையிலேருந்தே காலையே வந்துட்டார். வந்து மறுபடியும் இப்போ நம்ம ஆள் இருந்தாலும் போயிட்டு மறுபடியும் ரிட்டன் வந்து ஏறக்குறைய ஒரு 1.5 மணி நேரம் நம்மளுக்கு வந்து இந்த வண்டி தான் வேணும்னு வெயிட் பண்ணியிருந்தாரு. நான் சொன்ன ரேட்டே வேறு. நேற்று தான் வீடியோ போட்டிருந்தேன். 1,28,000 நான் வீடியோ சொல்லியிருந்தேன். எஃப்சிக்கு 2028 FC current, insurance current, Outlook தெளிவான வண்டியை 1.28 சொல்லியிருந்தேன். ஆனால் ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துருந்தேன். ஐயா பார்த்தீங்கன்னா எங்கேருந்து வந்துருக்காரு நான் அவர் சொல்லுவார்.
நான் அட்டிப்பட்டில் வந்துருக்கேன். அதான் காலைல வீடியோ பார்த்துட்டு வந்தேன். காலைல வெயிட் பண்ணிட்டு வாங்கிட்டு போகிறேன். இப்போ 1.17 வாங்கிட்டு.
வண்டி நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஓட்டி பார்த்தீங்கன்னா வண்டி நான் சொன்ன ரேட்டுன்னா கொடுத்த ரேட்டுண்ணா பரவாயில்லைங்களா ஒரு சர்வீஸ் பரவாயில்ல.
ஆ அதான். ஆ பரவாயில்ல.
இதுக்கப்புறம் நீங்களும் வந்து வேறு என்ன சொல்லி வேணும்னா உங்களுக்கு மாதிரி பல பேர், ஏன்னா 2 மணி நேரம் வெயிட் பண்ணி இந்த வண்டி தான் வேணும் கேட்டு உங்களுக்காக நான் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருக்கேன் சார்.
ஆ சொல்கிறேன். சரிங்க.
இதுக்கப்புறம் இந்த வண்டி நம்பி நீங்கள் யாரும் வராது. இந்த வண்டி கொடுத்தாச்சு. என்ன வண்டினா தயவுசெய்து ஃபோன் பண்ணி என்ன வண்டி இருக்குன்னு கிளம்புறதுக்கு முன்னாடி வண்டி இருக்கான்னு இந்த வண்டி வேணும்னு சொல்லி கேட்டுவாங்க.
நீங்கள் கேட்ட மாதிரியே ரேட் அமைஞ்சிச்சாண்ணா?
ஆ okay.
Okay, thank you.